வணக்கம், நான் உங்கள் டாக்டர் த்ரிஷா பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது டயபெட்டிஸ் பற்றி. டயபெட்டிஸ் என்றால் என்ன? டயபெட்டிஸ் அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவு மிக அதிகமாக இருக்கிற நிலை. உடம்புல இன்சுலின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அது சர்க்கரையை செல்களுக்குள்ள கொண்டு போய் எனர்ஜி ஆக மாற்றணும். அது வேலை செய்யாம இருக்குதான் டயபெட்டிஸ். டயபெட்டிஸ்ல வகைகள் என்னென்ன? டைப் 1 டயபெட்டிஸ் சிறுவயதில் வரும், இன்சுலின் இல்லாமல் வாழ முடியாது. Type 2Diabetes பெரியவர்களுக்கு வரும், உடல் எடையும் உணவும் முக்கிய காரணம். ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் கர்ப்ப காலத்தில்தான் வரும். மோடி செகண்டரி டயபிட்டிஸ் ரேர் ஆனால் இருக்கிறது. டயபெட்டிஸ் கட்டுப்பாடில்லை என்றா என்ன ஆகும்? நீண்ட நாட்கள் சுகர் உயர்நிலையில் இருந்தா கண் பார்வை பாதிப்பு, சிறுநீரக செயலிழப்பு, நரம்பு சம்பந்தமான வலி, அறுவை சிகிச்சை வரை செல்லும் புண்கள், காலில் புண் ஆம்பியூட்டேட் பண்ண வேண்டிய நிலை. சவுத் இந்தியன் உணவுகள் எப்படி ஆபத்தானதா இருக்குது? நாம தினமும் சாப்பிடுறது வெள்ளை சோறு, இட்லி, தோசை, கார சாம்பார், இனிப்பு, ஸ்நாக்ஸ், இவையெல்லாம் அதிகமான கார்போஹைட்ரேட். தினமும் அதிக அளவு சாப்பிட்டா ரத்த சர்க்கரை வேகமா அதிகமாகுது. இதுதான் நம்ம நிலைமை டேஞ்சரஸா மாறுது. ஆண்டவரே, இது ஓரமா நிறுத்த முடியாத விஷயம். ஆனா சரியான உணவு, நடை, சோதனை இதெல்லாம் இருந்தா டயபெட்டிஸ் கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். நம்பிக்கை வைங்க. நன்றி.